ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு புது வீடியோங்க. என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் எல்லோரும் சூப்பராக கிளம்பி ரெடி ஆயாச்சுங்க. நாங்கள் நான், பாப்பா, தம்பி எல்லாருமே ரெடி ஆயாச்சுங்க. இன்றைக்கி எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாத்தையும் போய் கூப்பிட்டு வர்றதுக்கு, ஆடி ஆடி பதினெட்டுக்கு கிடா வெட்டுறதுனால கூப்பிட்டு வர்றதுக்கு நாங்கள் கிளம்பிட்டோங்க. அதுக்கிடையில் பார்த்திங்கன்னா கார் எடுத்துகிட்டு எனக்கு காஃபி வேணும் அப்படின்னு சொன்னதுனால காஃபி வாங்கி கொடுத்துட்டு, அதுக்கப்புறம் பசங்களுக்கு ஐஸ்கிரீம் கேட்டாங்க. ஆவின் பாலில் பார்த்திங்கன்னா ஐஸ்கிரீமு எட்டு மணி தான் ஆனதுனால பத்து மணிக்கு மேலே தான் ஐஸ்கிரீம் வரும்னு சொன்னாங்க. அதுக்கிடையில் அம்மா கால் பண்ணி, அம்மா தாரமங்கலத்தில் வெயிட் பண்ணுறேன், நானும் அண்ணன் வீட்டுக்கு வரேன்னு சொன்னாங்க. அம்மா அண்ணா அம்மாவை வந்து பிக்கப் பண்ணிக்கிட்டு, அதுக்கப்புறம் பசங்களை பார்த்த உடனே ஒரே சிரிப்பு. அதுக்கிடையில் பார்த்திங்கன்னா அண்ணன் வீட்டுக்கு போகிறதுக்கு ரெண்டு நிமிஷம் தாங்க ஆகும் தாரமங்கலத்துலேருந்து. அதுக்கு அண்ணா வீட்டுக்கு வந்தாச்சுங்க. அதுக்கப்புறம் அண்ணி வந்து தண்ணி கொடுத்தாங்க. அம்மாவும் பையனும் முன்னாடி போயாச்சு. பையன் எதுக்கு முன்னாடி போகிறான்னு கேட்டிங்கன்னா, இவரோட ஃப்ரெண்டு இங்கே ஒருத்தர் இருக்கார். யாருன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணா பையன். ரெண்டாவது பையன் கூட தான் ரொம்ப ஜாலியாக விளையாடுவார். அதனால் அவரை கேட்டுக்கிட்டே இருந்தார். அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஜாலியாக விளையாடுவாங்க. அதுக்கிடையில் அண்ணி காஃபி கொடுத்தாங்க. குடிச்சிட்டு நாங்கள் வந்து செவத்துக்கு சொல்லிவிட்டு, அது அதுக்கிடையில் பார்த்திங்கன்னா தம்பி பார்த்திங்கன்னா தம்பியும் பாப்பாவும் ஒரே வயசு மாதிரி தாங்க இருக்கும். தம்பி ஆறு மாதம் சின்னவன், பாப்பா பெரியவ. அடுத்தது பார்த்திங்கன்னா அண்ணா வீட்டுக்கு, இன்னொரு அண்ணா வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. இவங்க வீட்டில் பார்த்திங்கன்னா ரெண்டு பேரும் ஜாலியாக பேசிகிட்டு இருந்தாங்க, பாப்பா தம்பியும். இவங்க வீட்லேயும் பாப்பா தம்பி தாங்க ரெண்டு பேரும். அவங்களோட ஜாலியாக விளையாடி இருந்தாங்க. அதுக்கிடையில் இன்னொரு அண்ணா வீட்டுக்கு போனோம். அதுக்கப்புறம் அத்தை மாமா எல்லாத்தையுமே கூப்பிட்டு கடைசியாக நாங்கள் வர்றதுக்கு மணி எட்டரை மணி ஆயிடுச்சுங்க. இந்த அண்ணா வீட்லேயும் சொல்லிவிட்டு கண்டிப்பாக வந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம்.